ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டுங்க. 3.5 சென்ட்டில் ஓட்டு வில்ல வீடு வடக்கு பார்த்துருக்குதுங்க. ஈபி லைனு, ரெட்டின் பாத்ரூம்பு, தண்ணி பைப்பு, தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. 2 கார் நிறுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. ஒரு டேப்பர் அடித்தோம்னா கேட் போட்டு கார் நிறுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு தான். சொல்லும் விலை 12.5 லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து பேசிக்கலாமுங்க. 12.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுலேருந்து பேசி கம்மி பண்ணிக்கலாமுங்க. பெருசாக கம்மியாகாதுங்க, ஒரு லெவலாக கம்மியாகிக்கு. 12.5 லட்சம் கேட்கும் விலை, சொல்லும் விலைங்க. இதுதான் வீடுங்க. ஜம்முன்னு இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணி பைப்பும் வருது. தொட்டி, ரெட்டினுங்க, பாத்ரூமு, ரெட்டின்னு எல்லாமே இருக்குதுங்க. அருமையான வீடுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. சூப்பரான வீடு, ஜம்முன்னு இருக்குங்க. வாட்டர் டேங்க் வச்சுருக்குறாங்க. பூராமே தேக்கு மரமுங்க. பாரம்பரியமான தேக்கு மரத்தில் போட்டிருக்குறாங்க. ஜம்முன்னு அருமையாக ஸ்கொயராக இருக்குது வீடு. அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்க, பெரிய ரூம்பு. இது ஒரு ரூம்பு. இது சமையல் கட்டுங்க. இது ஒரு ரூம்பு. இது ஒரு ரூம்பு, சாமி ரூமுங்க. இது ஒரு ரூம்பு. நன்றி.